ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
பாசத்திற்குரிய இறை மக்களை, இன்றைய புனிதரும் ஆயரும் ஆகிய புனித நிக்கோலாஸ் அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வாழ்ந்தவர், ஏறக்குறைய மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். மைனர் ஏசியா என்று அழைக்கப்படக்கூடிய லிசியா என்ற நகரின் பாத்ரா என்ற இடத்தில் மீரா என்ற நகரினுடைய ஒரு துறவிதான் நிக்கோலாஸ், இன்றைய நாளுடைய புனிதர். இயேசுவின் பாடுகள் மேல் அவ்வளோ ஒரு பற்று. இயேசுவின் பாடுகளை நினைத்து கொண்டு சிந்தித்து கொண்டு அதில் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தியவர். அதோடு ஒரு முறை அந்த மீரா நகருக்கு ஆயர் இல்லை. ஆயரை எப்படி தேர்ந்தெடுப்பது என்று சிந்தித்து கொண்டிருக்கின்ற பொழுது மக்களெல்லாம் சேர்ந்து முடிவு செய்கிறார்கள், நாளைக்கு காலை யார் கோவிலுக்கு முதலில் வருகிறாரோ அவரை நம் ஆயராக தேர்ந்தெடுப்போம் என்று. இது நம் புனிதராகிய நிக்கோலாஸுக்கு தெரியாது. அடுத்த நாள் அவர்தான் முதலில் வருகிறார் கோவிலுக்கு. ஆகையால் அவரை ஆயராக மீரா நகரில் தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படியாக மீரா நகரினுடைய ஆயராக அற்புதமாக பணி செய்கிறார். அவருடைய சிறப்பு என்னவென்றால் பரிசுகளை வழங்குவது, ஏழைகளுக்கான நிறைய பரிசுகளை வழங்குவது. குறிப்பாக அவரை பற்றி ஒரு அழகான சொல்லாடல் என்னவென்றால், அதாவது ஒரு அப்பாவுக்கு மூன்று மகள்கள், வயதாகிய மூன்று மகளுக்கும் திருமணம் நடக்கவில்லை. பிறகு ஒரு கட்டத்தில் மூன்று மகளையும் தவறான வாழ்க்கைக்கு அனுப்பலாம் என்று திட்டமிடுகிறார். இதை ஆயர் நிக்கோலாஸ் கேள்விப்படுகிறார். பிறகு அவர்களுக்கே தெரியாமல் ஒரு பண பர்ஸை அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் போட்டுவிட்டு வந்து விடுகிறார். பிறகு அந்த அப்பா அதை எடுத்துக்கொண்டு முதல் மகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறார். இப்படியே கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு தெரியாமல் பண பரிசை கொடுக்க இரண்டாவது மகள் திருமணம், இப்படியே மூன்றாவது மகள் திருமணம். இதன் அடிப்படையில் தான் சாண்டா கிளாஸ் என்று சொல்லப்படக்கூடிய நாம் இப்பொழுதெல்லாம் கொண்டாடுகிறோமே கிறிஸ்மஸ் தாத்தா, இதனுடைய பின்னணி இதுதான். ஸோ நிக்கோலாஸை தான் சாண்டா கிளாஸாக கொண்டாடப்படுகிறது, பரிசுகளை வழங்குவது. ஆக முகம் தெரியாத முகம் அறியாதவர்களுக்கு, ஆக ஏழைகள் மேல் அவ்வளவு ஆர்வம், ஏழைகள் பால் அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு பாசம். ஆக கடவுளை ஏழைகளின் பால் பார்த்து பிறகு அந்த நாட்களில் நடந்த வேத கலாபனின் போது அவர் கொல்லப்பட்டு இருக்கிறார். பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இத்தாலிய நாட்டை சார்ந்த வியாபாரி அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு பிறகு ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய ஆந்திரியா என்ற சிற்றாலயத்தில் அவரை அடக்கம் செய்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு நம்முடைய ஆயர் நிக்கோலாஸ் நிறைய பரிசுகள். சாண்டா கிளாஸ் இன்றைக்கு கொண்டாடுகிற நீங்களும் நானும் சாண்டா கிளாஸாக மாற. இங்கே கிறிஸ்மஸ் வருகிறது இல்லையா? எங்கே பார்த்தாலும் கிறிஸ்மஸ் தாத்தா, சாண்டா கிளாஸ், நிக்கோலாஸ். நாம் ஒவ்வொருவரும் சாண்டா கிளாஸாக, பங்கு தந்தை உங்களுக்கு சாண்டா கிளாஸாக, நீங்கள் இன்னொருவருக்கு சாண்டா கிளாஸ். சாண்டா கிளாஸ் என்ன என்ன? மகிழ்ச்சி கொடுப்பது, பகிர்வது இல்லையா? அன்பை பகிர்வது, எப்போதும் உற்சாகத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது. இப்படியாக நம்முடைய வாழ்வு செல்ல இன்றைய நாளுடைய சிந்தனை ஆயர் புனித நிக்கோலாஸ். இன்றைக்கு கூடுதலாக இன்றைய நாளுடைய இறைவார்த்தை, அதுவும் ஒரு அழகான செய்தி. அதாவது தென்கொரியா நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் தான் கிம் தே ஜூங் என்கின்ற அவர் இரண்டாயிரம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை அவர் பெறுகிறார். அவர் தன்னுடைய நாட்டின் அமைதிக்காக உழைத்தவர். அதற்காக சிறைச்சாலை சென்றார், சித்திரவதை அனுபவித்தார், துன்ப துயரங்களெல்லாம் அனுபவித்தார். பிறகு அவர் ஆட்டோபயோகிராஃபில் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், என் வெற்றிக்கு காரணம் என்ன, என் வெற்றிக்கு காரணம் என்ன? நாம் கூட யோசிக்கலாம் இல்லையா, நான் வாழ்வதற்கு காரணம் என்ன, என் வெற்றிக்கு காரணம். அவர் சொல்கிறார், என் வெற்றிக்கு காரணம் கிறிஸ்துவின் மேல் கொண்ட விசுவாசம் என்கிறார். கிறிஸ்துவின் மேல் கொண்ட விசுவாசம் தான் என் வெற்றிக்கு காரணம். ஆக நான் சித்திரவதைப்பட்ட பொழுதும், துன்பங்கள் சந்தித்த போதும், சிறைச்சாலைக்கு சென்ற பொழுதும் கூட எனக்கு மிகப்பெரிய பலுவாய், மிகப்பெரிய பலமாய், வலுவாய் இருந்தது நான் திருமுழுக்கின் பொழுது பெற்ற கிறிஸ்துவின் மேல் கொண்ட விசுவாசம்தான் எனக்கு மிகப்பெரிய ஆற்றலாக இருந்தது. ஆக நம்முடைய விசுவாசம் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது, அதான் இந்த நாளுடைய முதல் வாசகம். எஸ்ஏ இறைவாக்கினர் கிறிஸ்துவின் மேல், மெஸ்ஸியாவின் மேல் கொள்கின்ற விசுவாசத்தை ஆழப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அதுதான் முதல் வாசகமாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். மெஸ்ஸியாவுடைய வருகை, பார்வையற்றவருக்கு பார்வை. அந்த விசுவாசத்தை தான் நற்செய்தியில் இரண்டு பேர் வெளிப்படுத்துகிறார்கள். இயேசுவே தாவீதின் மகனே, எங்கள் மேல் இரக்கமாய். இயேசுவின் மேல் கொண்ட விசுவாசம் தான் அவளுக்கு வலுவாய் ஆற்றலாய் அகக்கண்களை திறந்தது. ஆக கிறிஸ்துவின் மேல் கொள்கின்ற விசுவாசம்தான் நம்முடைய வாழ்வின் ஆதாரம், ஆணிவேர், அச்சாரம். கேள்வி என்ன? என் விசுவாசம் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்று சிந்திப்போம். ஆயர் நிக்கோலாசுடைய விழா நாளில் நாம் கூட சாண்டா கிளாஸாக ஒருவர் மற்றவருக்கு மகிழ்ச்சியை பரிசை வழங்கக்கூடிய மனிதர்களாய் மக்களாக வாழ்வோம். அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்புக்கு நம்மை தயார் செய்வோம். ஆமென்.